கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
புலம்பல் மூன்று முப்பத்தி ரெண்டு. அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார். Lamentations three verse thirty-two. Though he brings grief, he also shows compassion because of the greatness of his unfailing love. அன்பான சகோதர சகோதரிகளே, பெதஸ்தா குளத்தண்டை முப்பத்தெட்டு வருடமாய் பலவீனமாய் இருந்த மனிதன் படுத்திருந்தான். இயேசு பிறக்கும் முன்பதாகவே பலவீனப்பட்ட மனிதன் இவன். ஒரு நாள் இயேசு அவனை தேடி வந்தார். அவனிடம் பேச்சு கொடுத்தார். பெதஸ்தா குளம் சிறப்பானது. தேவதூதன் ஒருவன் பெதஸ்தா குளத்தில் உள்ள தண்ணீரை கலக்கும்போது முதலாவது வியாதிப்பட்ட மனிதன் அந்த குளத்தில் இறங்கினால் சுகமடைவான். அதற்காக இந்த முப்பத்தெட்டு வருடம் பலவீனப்பட்ட மனிதன் காத்திருந்தான். இயேசு அவன் அங்கலாய்ப்பை கேட்டார். அவன் மிகுந்த சிரமப்பட்டிருந்தான். அவனை கொண்டு போய் குளத்தில் விட யாருமில்லை. இயேசு அதனை அறிந்தார். இயேசு அவனிடம் பேசி அவனை சுகப்படுத்தினார். அவன் அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டான். இன்று உங்களையும் என்னையும் தேடி இயேசு வந்திருக்கிறார், வருகிறார், வருவார். நம்முடைய பலவீனங்களை நீக்குவார். நாம் எதிர்பார்க்கும் நன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்வில் செய்வார். தமது மிகுந்த கிருபையின்படி நமக்கு இரங்குகிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம், துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஆமென். மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆன்லைன் ரம்மியில் இருபத்தைந்து லட்சம் இழந்த தனியார் கல்லூரி பேராசிரியர் ஒருவர் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதாக கேள்விப்பட்டு வேதனைப்படுகிறோம். தேவனாகிய கர்த்தர் மத்திய மாநில அரசு அதிகாரிகளிடம் பேசி இப்படிப்பட்ட விளையாட்டுகள் தடை செய்யப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும். சிறு பிள்ளைகள் விளையாடுகிற விளையாட்டானாலும் சரி, பெரியவர் விளையாடும் ரம்மி போன்ற விளையாட்டானாலும் சரி, எல்லாம் தடை செய்யப்பட கிருபையாய் மனித உயிர்கள் காப்பாற்றப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் காட்ட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் மீண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, இப்படிப்பட்ட
விளையாட்டுகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், வயதில் மூத்தவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லாருடைய உயிரையும் கிருபையாய் காப்பாற்றும். அடிமைத்தனத்தை விட்டு அவர்கள் அகல கிருபை செய்யும். நீர் மாத்திரமே இதை செய்ய வல்லவர். விடுதலை கொடுத்தருளும். இயேசுவின் இரத்தத்தை ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.